வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என்னோட பெயர் ராகவி. நான் வந்து திருச்செங்கோட்டிலேருந்து வந்திருக்கேன். நான் ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நான் இங்கே ஃபவுண்டேஷன் கோர்ஸ் ஜாயின் பண்ணது வந்து உடற்பயிற்சி கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஏன்னா டெய்லி எழுந்திரிக்கிறோம், சாப்பிட்றோம், ஆஃபீஸ் போகிறோம், வரோம், சாப்பிட்றோம், தூங்கிடுறோம், அப்படி தான் போயிட்டு இருந்தது. ஸோ நம்ம பாடி கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக வச்சுக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது என்னோட ஃப்ரெண்ட் ரெஃபர் பண்ணி தான் நான் வந்து இங்கே ஆலியார் சூஸ் பண்ணி இங்கே வந்தேன். இங்கே வந்த மாதிரி நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி உடற்பயிற்சி கற்றுக்கிட்டேன். அது கூட இன்னும் நிறையா விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். ஒன்று வந்து உயிர் பயிற்சி, காயக்கல்ப பயிற்சி, இதுக்கு முன்னாடி நான் கேள்விப்பட்டதும் இல்லை. ஸோ நான் வந்து அதை கற்றுக்கிட்டேன். அண்ட் இன்னொன்று வந்து தவம். தவத்தை பற்றின பெரிய ஐடியா எனக்கு இதுக்கு முன்னாடி இல்லை. எனக்கு எப்படின்னா நெகட்டிவாக யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா ஈஸியாக அட்ராக்ட் ஆயிரும். என்னோட யாரோ ஒருத்தவங்க ஃப்ரெண்டோ தேர்ட் பர்சனோ இல்லை ரிலேட்டிவ்ஸோ நெகட்டிவாக ஏதாவது பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னா, நெகட்டிவான விஷயம் நடந்துருச்சு அப்படின்னா எனக்கு எப்படி தோணும்னா, நமக்கு இந்த மாதிரி நடந்துருமோ அப்படின்னு அது ஒரு மாதிரி ரவுண்ட் ராபினாக மைண்ட்குள்ளே போயிட்டே இருக்கும். ஒரு 2 டேஸ் ஆகும் நார்மலாக. கொஞ்சம் ஃபஸ்ட்டு கொஞ்ச நேரம் ரொம்ப பதட்டமாக இருக்கும். ஸோ இங்கே 5 டேஸாக தவம் பண்ணதுக்கப்புறம் ஒரு பாசிட்டிவான டிஃப்ரென்ஸை வந்து நான் ஃபீல் பண்ணுறேன். எப்படி இருக்குன்னா, நெகட்டிவ் தாட்ஸ்லாம் இக்னோர் பண்ணி பாசிட்டிவாக இருக்குது எனக்கு. அண்ட் இங்கே வந்து இன்னும் நிறையா செஷன்ஸ் நடந்துச்சு. கவலை ஒழித்தல், எண்ணம் ஆராய்தல், ஆசை சீரமைத்தல், இது எல்லாமே வந்து தனித்தனியாக திங்க் பண்ணியிருக்கோம், நடந்திருக்கு. பட் ஆனால் இது எல்லாமே ஒன்றோடு ஒன்று கனெக்டட் அப்படிங்கிறத வந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். இது எல்லா செஷன்ஸுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்ட் இங்கே செஷன் எடுத்த வகுப்பு நடத்தி பயிற்சி கொடுத்த அனைத்து பேராசிரியர்களுக்கும் நன்றி. அப்புறம் இன்னொரு ஜென்ரலான ஃபீட்பேக் என்னென்னா, இங்கே நிறைய பேர் வராங்க. நான் ஃபர்ஸ்ட் டேலேருந்து இன்னைக்கு வரைக்கும் பார்க்குறேன், கேம்பஸ் ரொம்ப தூய்மையாக வச்சுருக்காங்க. இங்கே எங்கேயுமே முகம் சுளிக்கிற மாதிரி எந்த ஒரு விஷயமும் நடக்கவே இல்லை. அதுவே ஒரு பாசிட்டிவான வைபாக இருக்குது. அண்ட் ஃபர்ஸ்ட் டே வந்து கிச்சன் கூட்டிகிட்டு போய் காமிச்சாங்க. ஸோ நம்ம வீட்டில் வந்து நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸை தவிர எக்ஸ்ட்ரா 2 பேர் வந்தாலே வந்து கிச்சன் ரொம்ப மெஸ்ஸியாக இருக்கும், பதட்டமாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து நிறைய பேர் வராங்க, டெய்லி நிறையா மெம்பர்ஸ் வராங்க, 3 டைம்ஸ் சமைக்கிறாங்க. பட் வந்து கிச்சன் வந்து ரொம்ப க்ளீனாக வச்சுருக்காங்க. அண்ட் இங்கே நிறையா பேர் சர்வீஸ்க்கு வராங்க. ஸோ சர்வீஸ்க்கு வர அனைவருக்கும் நன்றி கூறி முடித்துக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.